ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கிட்ட மழை வரப்போகுது. நல்லா மேகம் கருத்துக்கிட்டு சும்மா ஜட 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 ஜடன்னு இருக்குது. காற்று செம்மையாக அடிக்குது. உங்கள் ஏரியாலலாம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கும்பகோணம் தாராசுரம் எலுமிச்சங்காப்பாளையத்துக்கிட்ட. செம்மையாக அங்கே பாருங்கள், வானம் எப்படி இருட்டிக்கிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும் போல இருக்குது. உங்கள் ஏரியா எதுவும் அங்கே மழை பெய்தாங்கிறதையும் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க, அப்புறம் ஒரு ஷேர் கொடுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோ கம்பல்ஸ், ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும் போல இருக்குது. தூத்த போட்டுக்கிட்டு இருக்கு லைட்டாக. இன்னும் வேகமாக வரல, வந்துடும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் மழை வந்துடுச்சு. அப்பாடி, தேடி தேடி கண்டுபிடிச்ச மாதிரி இருக்குது மழையை. எப்படி பெய்யுது பாருங்கள், ஜாலியாக இருக்குது. மரமெல்லாம் சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சந்தோஷமாக ஆடுதா, பார்க்கவே ஆசையாக இருக்குது. அந்த பளிங்கு வெயிலை பார்த்து பார்த்து கண்ணு கூசி போச்சு. இந்த மழையை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாவில் மழை பெய்யுதா என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்மையாக பெய்யுது, பரவாயில்ல. தரையே நனைஞ்சிட்டு அந்த அளவுக்கு இருக்குது மழை. I am very happy so much. நீங்கள் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள் தயவுசெய்து மழை பெய்யுதாங்கிறத. Thank you, thank you so much.
வேற நாளைக்கு தெரிஞ்சுக்கணும்.
Bye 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 bye. பெய்தா மழை பெய்யுதா தெரியுதா? உங்கள் ஏரியாவில் பெய்யுதா? பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு.